நிறைய சகோதரிகள் இருக்கீங்க. சாக்லேட்டுகள் எடுக்கிற குழந்தைகளுக்குத்தான் கருத்தரிப்பு தாமதமாகி கொண்டிருக்கிறது. சாக்லேட்டுகள் அதிகம் எடுக்கிற குழந்தைகளுக்கு தான் சினைப்பை நீர்க்கட்டியினால் மாதவிடாய் கோளாறுகள் நிறைய வருது. சாக்லேட்டுகள் எடுக்கக்கூடிய சகோதரர்களுக்கு தான் மிக அதிக அளவுல சர்க்கரை நோய் வந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு ஆபத்து இருக்கக்கூடிய ஒரு மிட்டாயை நாம வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவசியமா நமக்கு? நான் சும்மா அதை தவறாக சொல்ல வேண்டும் என்று சித்தரித்து கதை சொல்வதாக நினைக்க வேண்டாம். அதுல சேர்க்கிற லெசித்தினை பற்றி படித்து பாருங்க. அதுல சேர்க்கிற கார்ன் ஸ்டார்ச் சிரப்பை பற்றி படித்து பாருங்கள். அதுல சேர்க்கக்கூடிய லீவனிங் ஏஜென்ட், ரைசிங் ஏஜென்ட் ஒவ்வொன்றையும் படித்து பாருங்க. ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் அத்தனை அபாயம் இருக்கிறது. அப்படியானால் மிட்டாயே வேண்டாமா? நீங்கள் மிட்டாய் சாப்பிட்டது இல்லையான்னு என்னை பார்த்து கேட்கலாம். மிட்டாய்கள் வேண்டும், குதூகலமாக இருக்கணும். ஆனா நமக்கானது என்று ஒரு மிட்டாய் இருக்கு, அதுக்கு பேர் கடலை மிட்டாய். அந்த கடலை மிட்டாயை நாம் எடுத்து சாப்பிட்டு கொண்டாடுவோம். அது நம்ம ஊர் மிட்டாய் நண்பர்களே. கடலை மிட்டாயை நாம் எடுத்து சாப்பிட்டோம்னா நாம் மட்டும் மகிழ மாட்டோம், பக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விவசாயிகளும் மகிழ்வார்கள். அவர்களுடைய கண்ணீர் துடைக்கப்படும். ஒரு கடலையை திறந்து பார்த்தா ரெண்டு முத்து இருக்குல்ல, அந்த ரெண்டு முத்து வெறும் புரத கூறுகள் இல்ல, இரண்டும் ஒரு விவசாயியின் முகம் தெரியாத விவசாயியின் கண்ணீர் துளிகள். விவசாயியை காப்பாற்ற வேண்டும், விவசாயி தற்கொலைக்கு போகிறார், அவருக்காக நாம் என்ன செய்வது என்று விழித்துக் கொண்டிருக்கும் போது முதலில் நம் உள்ளூர் உணவுகளை சாப்பிட்டு விவசாயியை வாழ வைப்பதற்கான வழியை பார்க்க வேண்டும். சிற்றுண்டியாக இருந்தாலும் சரி, பேருண்டியாக இருந்தாலும் சரி, நம் ஆரோக்கியத்துக்காக மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய ஆரோக்கியத்துக்காக, இந்த மண்ணினுடைய ஆரோக்கியத்துக்காக, நம் சக பயணிகளாக இருக்கக்கூடிய விவசாயிகளின் ஆரோக்கியத்திற்கு உள்ளூர் உணவுகளை எடுப்பது மட்டும்தான் முதல் வேலையாக இருக்கணும். நாம அத்தனை பேரும் என்ன சாப்பிட்டாலும் சரி, காலையில் இருந்து இரவு வரை சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு உணவும் முதலில் அது உன் உடலை எந்த விதத்தில் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளணும்னு யோசிக்கணும். ரெண்டாவது, இந்த மண்ணை எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் யோசிக்கணும். நூடுல்ஸ் சாப்பிட்றான், ரெண்டே நிமிஷத்துல சமைச்சிடலாம், நாலே நிமிஷத்துல தின்னு தீர்த்திடலாம். ஆனா அதுக்கு மேல வெளியே ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு கவர் இருக்க, நூடுல்ஸ்க்கு ஒரு பாக்கெட் இருக்கு இல்லையா, அந்த கவரை இந்த பூமி திங்கணும்னா இருபத்தஞ்சாயிரம் வருஷம் ஆகணும். நாம சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டோம்ல அந்த கவரு, அது எங்க போகுது? எந்த இடத்துல போய் ரீசைக்கிள் ஆகுது? இந்த மண்ணுக்குள்ள அது போய் மக்கி அது கூறுகளாக பிரியணும்னா இருபத்தஞ்சாயிரம் வருஷம் ஆகும். இந்த ஓடம் போகும் ஆறில் அது மாதிரியான பிளாஸ்டிக் கழிவுகள் தான் நண்பர்களே போய் போய் அந்த தண்ணீரையும் மண்ணையும் சீரழித்துக் கொண்டிருக்கிறது. எந்த ஒரு உணவும் நல்ல அந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்ல இருந்தா வேண்டாம். தண்ணீரை நாம் நல்ல வீட்டில் இருந்து வீட்டு கூடைகளில நம்ம எடுத்துட்டு வருவோம். நமக்கு பிளாஸ்டிக் பாட்டில தண்ணி வேண்டாம்.
எங்கேயோ தவிர்க்க முடியாத ஒரு சூழல்ல அதை எடுக்கிறோம்னா அது வேற இல்லை. நான் தினம் தினம் பிளாஸ்டிக்ல தான் வாங்கி குடிப்பேன், போற இடங்களெல்லாம் பிளாஸ்டிக்ல தண்ணி வாங்கி குடிப்பேன்னா அது பெரிய சூழலுக்கு நாம் செய்யக்கூடிய தவறு. உணவு வேண்டுமா, வீட்டிலிருந்து எடுத்து கொண்டு போவோம் சாப்பாடு. நாம எல்லாரும் இந்த துரித உணவை பற்றி நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ளணும். எப்படி வந்துச்சு இது, எப்படி பீஸா வந்துச்சு, எப்படி பாப்கார்ன் வந்துச்சு, எப்படி பர்கர் வந்துச்சு தெரியுமா வரலாறு? அமெரிக்கால ஆப்பிரிக்க அடிமைகளை வைத்து சாலை போட்டாங்க. சமீபமா இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊர்ல சாலைகள் போட்டாங்களே பெருசா, அத மாதிரி நூறு வருஷத்துக்கு முன்னாடியே அமெரிக்கால சாலை போட்டான். மேல சிக்காகோல இருந்து கீழே மெக்சிகோ வரைக்கும், இந்த பக்கம் நியூ ஜெர்சில இருந்து அந்த பக்கம் கலிபோர்னியா வரைக்கும் குறுக்கவும் நெடுக்கமாக ஆறாயிரம் ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு நல்ல எட்டு அடுக்கு சாலைகள் போட்டாங்க. அந்த சாலைகளை போடும்போது இரண்டு நகரங்களுக்கு இடையிலான தூரம் ஐநூறு கிலோமீட்டர் ஆயிரம் கிலோமீட்டர் இருந்துச்சு. ஆனா அந்த மேற்கத்திய காரனுக்கு உணவை வீட்டில் தயாரித்து எடுத்துட்டு வர்ற வழக்கம் கிடையாது. ஆனா நாம என்ன செய்வோம், கட்டுச்சோறு எடுத்துட்டு போவோம். எங்க போனாலும் வீட்டுல புளியோதரை போட்டு கொடுப்பாங்கல்ல, இட்லியை அவித்து அதுக்கு வந்து ஒரு கெட்டு போகாத சட்னியை அரைத்து கொடுக்கக்கூடிய பழக்கம் இன்றைக்கும் எங்க வீட்டில் இருக்கிறது. அப்படித்தானே நாமெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனா அந்த பழக்கம் அவனுக்கு தெரியாதுங்கிறதுனால அவன் போற வார வழியில சாப்பிட்டுட்டு போனோங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் அந்த பாப்கார்னும் பீஸா கடைகளும் பர்கர் கடைகளும். ஆனா அவன் அங்கிருந்து விட்டுட்டான். அவன் இன்றைக்கு வீட்டில் சமைத்த உணவை எடுத்து கொண்டு வாரான். நாம போய் வெளியில கடையில போயிட்டு இந்த மாதிரி உணவுகளை வாங்குறோம். இந்த மாதிரி துரித உணவுகள் வாங்கும் போது நம் உடம்பு மட்டும் கெட்டு போறதில்லை, அதை சுத்தி வச்சிருக்க பாக்கெட்டுகள்னால பூமி கெட்டு போகுது. அதை தயாரிப்பதற்கு அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ரசாயனங்கள்னால காற்றும் தண்ணீரும் கெட்டு போகிறது. தேவையா நண்பர்களே? நாம் ஒவ்வொரு செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகள்லையும் இதனால இந்த மண்ணுக்கு, இந்த நாட்டுக்கு, என் சக மக்களுக்கு பாதிப்பு வருதுன்னா அது எனக்கு தேவையில்லை என்கிற ஒரு சித்தாந்தத்தை நாம் வளர்த்தாக வேண்டும். எனக்கு மட்டும் பாதுகாப்பு இருந்தா பட்டாது, என் மக்களுக்கு அது பாதுகாப்பு இல்லைன்னா அந்த உணவு எனக்கு தேவையில்லை. நூடுல்ஸ் வேண்டாம், நூடுல்ஸுக்கு தடை கொடுத்தார்கள். நூடுல்ஸுக்கு தடை கொடுப்பதற்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் சூழ்ச்சி இருந்தது. மேகி நூடுல்ஸ் வேண்டாம், யோகி நூடுல்ஸ் வரணும்னு ஒரு கூட்டம் வேலை செஞ்சது. அதனால மூணு மாசம் தடை பண்ணாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வந்து இன்னொரு நிறுவனம் வந்து சொல்லிட்டான், சுவிட்சர்லாந்துல எல்லாம் டெஸ்ட் பண்ணியாச்சு, இந்தியாவில் பல நிறுவனங்கள்ல டெஸ்ட் பண்ணியாச்சு, இனிமேல் நூடுல்ஸே அனுமதிக்கலாம் அப்படின்னு வந்துருச்சு. நண்பர்களை, நாம் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளணும். நாம் சாப்பிடக்கூடிய உணவுக்கு என்ன தர சான்றிதழ் கொடுத்திருக்கிறார்கள், உலகத்தில் அங்கீகரிக்கப்பட்டதா, வெளிநாட்டு உணவுகளா, வெளிநாட்டு நிறுவனங்கள் தயாரித்து வந்ததெல்லாம் ரெண்டாவது கேள்வி. முதல் கேள்வி என்ன தெரியுமா? இது நமக்கு அவசியமா? நூடுல்ஸ் சாப்பிடலன்னா திருவாரூர்ல எல்லாருக்கும் கழுத்து திரிக்கும்னு வச்சுக்கோங்க, அப்ப எல்லாரும் நூடுல்ஸ் சாப்பிடலாம்.
நாம எதுவும் செத்து போயிட மாட்டோம். இந்த நூடுல்ஸ் இல்லைன்னா நமக்கு எந்த விதத்திலும் ஒரு துளி குறைவு கிடையாது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள இந்த நாடு, இந்த மண், இந்த காற்று, இந்த உடம்பு அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சமாக சீரழியும். வெளிநாட்டில் இருந்து ஓட்ஸ் வருதுங்க. பல பேர் குண்டா இருக்கவெல்லாம் ஓட்ஸ் சாப்பிட்டா உடம்பு இளைக்குன்னு ஓட்ஸை போய் வாங்கிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் கூட ஓட்ஸ் சாப்பிட்டு உடம்பு இழைச்சதை நான் பார்த்ததே இல்லை. ஆனா ஓட்ஸ் ஓட்ஸ்ன்னு யாரை பார்த்தாலும் ஓட்ஸுக்கு பின்னாடி போறாங்க. வெளிநாட்டில் தெளிவா சொல்லியிருக்காங்க, என்ன தெரியுமா? ஓட்ஸ் குதிரைகளுக்காக, பிஸ்கட்டுகள் நாய்களுக்காக படைக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு ஓட்ஸுக்கு பின்னாடி இங்க பல கழுதைங்களும் பிஸ்கட்டுக்கு பின்னாடி கழுதை இருக்கு. அவசியமா? நமக்கு நம்முடைய உள்ளூர் உணவுகள் போதும். ஓட்ஸை விட நம்ம ஊர் சிறுதானியங்கள் மிகப்பெரிய அளவில் பலன் கொடுக்கக்கூடியது. ஓட்ஸை ஒரு பக்கமும் இந்த பக்கம் தினையரிசி, கம்பரிசி, சோளம், குதிரைவாலி, காடைக்கண்ணி ஒவ்வொன்றையும் வைத்து பாருங்க. தினையரிசியில இருக்க பீட்டா கரோட்டின் ஓட்ஸ்ல இருக்கா? கம்பரிசியில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து ஓட்ஸ்ல இருக்கா? கேழ்வரகுல இருக்கக்கூடிய கால்சியம் சத்து ஓட்ஸ்ல இருக்கா? கிடையாது. ஆனா ஓட்ஸ்ல இருக்க பீட்டா குளுக்ககான பத்தியும் ஓட்ஸ்ல இருக்கக்கூடிய புரோட்டீனை பத்தி மட்டும் அவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். காரணம் சந்தை நண்பர்களே. நம்மை அத்தனை பேரும் வாங்கும் மிஷின்களாக்கி நம்மளை கடன்பட வைத்து நம்மை வந்து கூனி குறுக வைத்து தற்கொலைக்காக அனுப்பக்கூட பெரிய கூட்டமாக ஒரு சந்தை உருவாக்கப்பட்டு வருகிறது. நமக்கு தேவையில்லை என்று தூக்கி எறியக்கூடிய மனம் வேண்டும். நமக்கு நமக்கு சிறுதானியம் வேண்டாம், நம்ம உள்ளூர்ல விளையிற சிறுதானியத்தை எடுத்துக்கொள்வோம்.